ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நீங்க அதில் இருக்கக்கூடிய கதைகளை கேட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோல ஒரு அருமையான ஒரு நிஜ கதை, ஒரு ட்ரூ ஸ்டோரி தான் பார்க்க போறோம். சமீபத்துல படிச்சதுல மனசுக்கு ரொம்ப டச்சிங்கா இருந்த ஒரு நிஜ கதை பார்க்க போறோம். அதனுடைய தலைப்பு நான் என்ன கொடுத்துருக்கேன்னா, கொஞ்சம் கீழே இறங்கி வர வேண்டும் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்கேன். ஆஹ் கதைக்குள்ள போலாமா? பரபரப்பாக இயங்கும் வங்கியில் இரண்டொரு மாதம் முன்பு ஒரு நாள் அவரை கவனித்தேன். வெள்ளை வேட்டி, வெள்ளை தொளதொள சட்டை, அறுபது வயது இருக்கலாம். ஒதுக்குப்புறமாக அமர்ந்திருந்த என் அருகில் வந்து அமர்ந்தார். கையில் பணம் எடுக்கும் சலான். கண்டிப்பாக எழுதித்தரச் சொல்லுவார் என்கிற இருமாப்புடன் பேனாவில் கை வைத்து தயாராக இருந்தேன். அவர் தன் சட்டையின் மேல் பையிலிருந்து பேனாவை எடுத்தார். நடுங்கும் விரல்களில் சலானில் பெயர் தேதியை எழுதினார். பாஸ்புக்கை சரி பார்த்தபடியே ஒவ்வொரு எண்ணாய் பொறுமையாய் அக்கவுண்ட் நம்பரை எழுதினார். எழுதி கொண்டே என் பக்கம் திரும்பி சிரித்தார். எழுதணுமாங்க ஐயா என்றவனை, வேண்டாம் தம்பி என்று சிரித்து மறுத்தார். தொகை எழுதும் காலம் வந்ததும் உள்பையிலிருந்து எதையோ எடுத்தார். சாணி பேப்பரில் அச்சடிக்கப்பட்டு நான்காய் மடித்து வைத்திருந்த அது வாய்ப்பாடு. முதல்லெல்லாம் யார்கிட்டயாச்சும் எழுதி தர சொல்லி கேட்கறதுண்டு தம்பி. ஒரு நாள் என் பையன்கிட்ட சொன்னப்ப படிச்சிருக்கலாமல்லப்பா அப்படின்னு கேட்டான். சங்கடமா போச்சு. படிக்காட்டி தான் என்ன, நான் நினைச்சா எழுத முடியாதான்னு இப்ப நானே எல்லாம் எழுதிடுறது. ஆனா இந்த நம்பருக மட்டும்தான் மனசுக்குள்ள நிக்க மாட்டேங்குது. அதுதான் வாய்ப்பாடு புக்கை வச்சுட்டு ஆரம்பிச்சிருக்கேன் என்றார் அவர். அவரை நினைத்து பெருமையாக இருந்தது எனக்கு. அதன் பிறகு பல முறை அவரை காண்பதும் புன்னகையை பரிமாறிக்கொள்வதுமாய் கழிந்தது. ஒரு முறை திண்டுக்கல்லில் ஒரு இடத்தை சொல்லி, அங்க ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குல்ல, அங்கதான் தம்பி இருப்பேன் என்று கூறினார். இரண்டு நாள் முன் பைக் பெட்ரோலுக்காக அருகே இருந்த பெட்ரோல் பங்குக்கு செலுத்தினேன். பெட்ரோல் அடித்துக் கொண்டிருந்த போதுதான் அங்கே அந்த பெரியவரை பார்த்தேன். காற்று பிடிக்கும் இடத்தருகில் தரையில் அமர்ந்து இன்ஜின் போன்ற எதையோ நோண்டிக் கொண்டிருந்தார். நிமிர்கையில் அவரும் என்னை பார்த்து விட்டார். சிரித்தபடி அருகே வந்து, வாங்க தம்பி வாங்க என்றபடியே அருகில் வர நான் பைக்கை விட்டு இறங்கியபடி அவரிடம் நெருங்கினேன். பைக்கை அப்படி ஓரமா நிறுத்துங்க தம்பி என்றவர் அலுவலக அறைக்கு நடந்தார். இல்லைங்க ஐயா, நான் கிளம்புறேன், நீங்க வேலையை பாருங்க என்று கூறிய போது, அட வாங்க தம்பி என்று கையை பிடித்து அழைத்து போனார். அலுவலக அறையில் ஒரு இளைஞர் அமர்ந்திருக்க அங்கே போய் அறிமுகப்படுத்தினார். பேங்க்ல அடிக்கடி பார்ப்பேன்னு சொல்வேனே, இவர்தான், இந்த தம்பிகிட்ட மட்டும்தான் பேசுவேன் அப்பப்ப என்று சொல்லிவிட்டு, டீயா காஃபியா தம்பி என்று கேட்டார். இல்லைங்கய்யா என்றவனை, அட சும்மா இருங்க என்று விட்டு அலுவலக இளைஞரிடம் ஒரு இருபது ரூபா கொடுப்பா, டீ வாங்கிட்டு வரேன் என்று வாங்கி கொண்டு போனார். என்ன பேசுவது என்று புரியாமல் பெரியவர், ரொம்ப கவனங்க, பேங்க் வர்றப்ப பார்த்திருக்கேன். அவர் பையன் ஏதோ பேசிட்டாருன்னு அவரே எல்லாத்தையும் எழுதிக்கிறார். நீங்க வேற யாரையாச்சும் கூட அனுப்பலாமே சார், பாவம் வயசான காலத்துல. இல்லைங்க, அவருக்கு சில வேலைய அவரே செஞ்சாதான் பிடிக்கும், அப்படியே வளர்ந்துட்டாரு என்றார் அந்த இளைஞர். அது சரிதாங்க, நீங்க ஓனர், நீங்க சொன்னா கேட்க மாட்டாரா என்ன? ஒரு முப்பது வினாடி சிரித்தவர் சொன்னார். நீங்க வேறங்க, அவரு தாங்க ஓனரு. இந்த பங்கு, அதோ அந்த காம்ப்ளெக்ஸ் எல்லாம் அவருதுதான். அவர் பையன்தான் நான். எனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் எனக்கே சம்பளம் தான்னு சொல்லிட்டாரு. விக்கித்து போய் வெளியே பார்த்தேன். அந்த பெரியவர் டீ பார்சலோடு நடந்து வந்து கொண்டிருந்தார். என்னை யாரோ பலார் என்று அறைந்தது போல் இருந்தது. என்ன ஒரு அருமையான மேனேஜ்மெண்ட், என்ன ஒரு உழைப்பு, சிம்பிளிசிட்டி, வாழ்க்கையில் யதார்த்தம். நாம் கற்றுக்கொள்ள இன்னும் இவரை போல மாமனிதர்கள் இருக்கிறார்கள். நாம் கொஞ்சம் கீழே இறங்கி வர வேண்டும். படித்ததில் பிடித்த நிஜக்கதை முற்றும். எப்படி இருக்கு இந்த கதை? கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில கத்துக்க வேண்டிய அல்லது பல மனிதர்களை புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு அப்படிங்கிறத வந்து ரொம்ப சிம்பிளா இந்த ஒரு நிகழ்ச்சி மூலமா நான் தெரிஞ்சுக்கலாம். உங்க கருத்தை comment பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.